சமத்துவமும் சுயமரியாதையும் நான் இருந்த மதத்திற்குள் எனக்கு கிடைக்காததால் நான் முஸ்லீமாக மாறியிருக்கிறேன் என்று RSS பிரமுகர் ஒருவர் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ இன்றைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. போதா குறைக்கு சங்கிகளுடைய வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். RSS அப்படிங்கிற இயக்கத்தில் இருந்த ஒரு பிரமுகர் பின்னாளில் இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார். அப்படி இஸ்லாத்தில் தழுவியதற்கு பிறகு அவர் அன்றைய காலத்தில் வெளியிட்டிருந்த வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த வீடியோவை நீங்கள் முதலில் பாருங்கள்.
ഇസ്ലാമിക പ്രവേശനത്തിന് ശേഷം അൽബദ്രി സോൾഡേഴ്സ് എന്ന ഗ്രൂപ്പിനോടൊപ്പം ഉംറ നിർവഹിക്കുന്നതിനാണ് ഞാൻ എത്തിയത്. ഇപ്പോൾ ഞാൻ മദീനയിലാണ് ഉള്ളത്. ഞാൻ ടി എ മുഹമ്മദ് ബിലാലാണ്. എന്നെ എൻ്റെ സഹോദരന്മാർക്കറിയും. ഞാൻ ആയിരത്തി തൊള്ളായിരത്തി തൊണ്ണൂറ്റി എട്ടിൽ ഇസ്ലാം മതം സ്വീകരിച്ചതാണ്. ആർ എസ് എസിന്റെ പ്രവർത്തകനായി, ഒരു ബി ജെ പിയുടെ മുഴുവൻ സമയ പ്രവർത്തകനായ ഒരു കാലഘട്ടം കഴിഞ്ഞുപോയി. അങ്ങനെ എറണാകുളം ജില്ലയിലെ ഒരു പട്ടികജാതി കോളനിയിൽ അയ്യപ്പന്റെയും കാളിയുടെയും മകനായി ജനിച്ച ഞാൻ എന്റെ ഇസ്ലാമിക പ്രവേശനം എല്ലാവരും അവഗണിക്കപ്പെട്ട ഒരു ദലിത് വിഭാഗത്തിൽ ജീവിച്ച എനിക്ക് ഏറ്റവും കൂടുതൽ അംഗീകാരം ലഭിക്കപ്പെട്ട, ഏറ്റവും കൂടുതൽ സ്നേഹിക്കുന്ന ഒരു സമൂഹത്തോടൊപ്പം, അതിനെല്ലാം ഉപരിയായി ഞാൻ ഈ മദീനയുടെ മണ്ണിൽ നിൽക്കുമ്പോൾ എന്നെ വല്ലാതെ മനസ്സിൽ ത്രസിച്ചു നിൽക്കുന്ന ഒരു സംഭവം എന്റെ സഹോദരങ്ങളോട് ഈ അവസരത്തിൽ ഞാൻ പങ്കുവെക്കുകയാണ്. അയിത്തജാതിക്കാരനായ ഒരു പട്ടികജാതി കോളനിയിൽ ജീവിക്കേണ്ടി വന്ന എനിക്ക് മഹാനായ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന ഈ മദീനയുടെ മണ്ണിലെത്തി നിൽക്കുമ്പോൾ എല്ലാ അവഗണിക്കപ്പെട്ടവനും എല്ലാ ആട്ടിയോടിക്കപ്പെട്ടവനും ഈ സമൂഹത്തിൽ അംഗീകാരം കിട്ടുന്ന ഏക മണ്ണ് അത് മദീനയുടെ മണ്ണാണ്. മദീനയിലെ രാജകുമാരൻ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഈ പട്ടണത്തിലെത്തി ഈ മദീന മുനവ്വറയുടെ ചുറ്റും നമ്മൾ സഞ്ചരിക്കുമ്പോൾ നമുക്ക് കാണാൻ കഴിയുന്നു, ഈ നാട്ടിലെ പാവപ്പെട്ട അയിത്തജാതിക്കാരും പണക്കാരനും ഭരണീയനും ഇവിടുത്തെ ഭരണാധിപന്മാരും ഒക്കെ ഈ മണ്ണിലൂടെ സഞ്ചരിക്കുമ്പോൾ ആർക്കും വ്യത്യസ്തതയില്ലാതെ എല്ലാവരും ഒത്തൊരുമയോടുകൂടി ഒരേ നേതാവിന്റെ ഒരേ ആശയത്തിൽ മുന്നേറുന്ന ഒരു വലിയ ഒരു മുന്നേറ്റത്തെ നമുക്ക് കാണാൻ പറ്റും. ഇത് ലോകത്തെവിടെയും കാണാൻ കഴിയില്ല. ലോകത്തിന്നേ വരെ ഈ ഭൂമിയിൽ വന്നുപോയ ഒരു ഒരു നേതാവിന് പോലും ഇങ്ങനൊരു അവസ്ഥ ക്രിയേറ്റ് ചെയ്യാൻ, ഇങ്ങനൊരു ഇങ്ങനൊരു അവസ്ഥ ഉണ്ടാക്കിയെടുക്കാൻ കഴിഞ്ഞിട്ടില്ല. കറുത്തവനെയും വെളുത്തവനെയും ചേർത്ത് നിർത്തുന്നു, പണക്കാരനെയും പാവപ്പെട്ടവനെയും ചേർത്ത് നിൽക്കുന്നു, അന അറബിയെയും അനറബിയെയും ചേർത്ത് നിർത്തുന്നു, കറുത്തവനെയും വെളുത്തവനെയും ചേർത്ത് നിർത്തുന്നു. ഒരു വ്യത്യസ്തതയുമില്ലാതെ കാണാൻ കഴിയുന്ന ഏക പട്ടണം, ഏക
RSS தொடர்ந்து சில விஷயங்களை இங்கே இந்தியாவில் செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ உணவினுடைய பேரில், உடையினுடைய பேரில், இருப்பிடத்தை இல்லாமல் செய்யக்கூடிய இப்போ இப்படிப்பட்ட பல்வேறு நெருக்கடிகளை இங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு RSS தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். போதாக்குறைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு பையன் ஒரு இந்து பெண்ணை காதலித்தால் அதற்கு உடனடியாக ஒரு பெயரை வைப்பார்கள், லவ் ஜிகாத் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதனால் ஏராளமான பெண்கள் மனமாற்றம் செய்யப்பட்டு அவர்கள் பல்வேறு செயல்களுக்காக கொண்டு செல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு சம்பவமே இந்தியாவில் பெருமளவில் இல்லை அப்படின்னு பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினரே பாராளுமன்றத்தில் தெரிவித்த நிகழ்வெல்லாம் தெரியும். ஆனால் இதெல்லாம் உண்மை அப்படின்னு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு படம் பண்ணுவானுங்க இல்லையா? சினிமா பண்ணுறது, பல்வேறு ஊடகங்களை பயன்படுத்துவது. ஏன்னா RSS வேலையை இந்த கலாச்சாரம் இந்த மாதிரி இடங்களில் வேலை செய்கிறதா RSS வேலை. அப்போ அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபுறம் என்ன நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் உண்மை இல்லை, அப்படி இல்லை அப்படிங்கிறதான். இப்போ இந்த மனிதர் எதற்காக இஸ்லாத்தை அவர் தழுவி இருக்கிறார் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன? நான் இருந்த மதத்தில் எனக்கு சுயமரியாதை இல்லை, அங்கே சமத்துவம் இல்லை, அங்கே சகோதரத்துவம் எதுவுமே இல்லை, அதனால நான் வந்து இஸ்லாத்தை தழுவினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா? அப்படி தானே சொல்றாரு. இப்போ உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், RSS காரன் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அதாவது வாழ்முனையில தான் இவர்கள் மதமாற்றத்தை செய்தார்கள், அதிகாரத்தின் மூலமாகத்தான் மதமாற்றத்தை செய்தார்கள் அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன சிம்பிளான ஒரு கேள்வி. முகலாயர்கள் இந்தியாவில் எத்தனை வருட காலம் ஆட்சியில் இருந்தார்கள்? அவங்க நினைச்சிருந்தா இந்தியாவை முழு ஒரு ஒரு இந்தியாவை முழுமையாக ஒரு முஸ்லீம் நாடாக மாற்றி இருந்திருக்க முடியும். பிரிட்டிஷ்காரர்கள் நினைத்திருந்தால் கிறிஸ்தவ நாடாக மாற்றி இருக்க முடியும். அப்படி அல்ல இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், RSS அப்படிங்கிற இயக்கத்தில் சமத்துவம் இருக்கிறதா? கிடையாது. ஜனநாயகம் இருக்கிறதா? கிடையாது. இப்போ நீங்கள் RSS தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் யார்? மோகன் பாகவத் அப்படிங்கிற நபர். அவர் நாளைக்கு வீட்டுக்கு கிளம்புறாருன்னு வைங்க, அந்த இடத்துக்கு தேர்தல் முறை முறையின் மூலமாகவா இன்னொருத்தரை கொண்டுறாங்க? கிடையாது. மோகன் பாகவத் ஒரு சித்பவ பார்ப்பனை அந்த இடத்துக்கு கொண்டு வருவார். இன்னும் வேற எந்த ஆட்களையுமே அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியாது. ஒரு சித்பவ பார்ப்பனன் தான் அந்த இடத்திற்கு வர முடியும். அப்படி என்றால் இந்த அளவுக்கு சர்வாதிகாரம் அங்கே இருக்கு. எந்த எந்த விதமான ஜனநாயகம் இல்லாத ஒரு RSS தான் அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள் இல்லையா? இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த ஒரு வீடியோ வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பழைய ரெண்டு மூணு செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நேரத்தில் அதனுடைய முன்னணியில் நின்று செய் ஒரு ஒரு மிகப்பெரிய இடிப்பு நிகழ்வுகளை எல்லாம் நிகழ்த்திய ஒரு நபர் இருக்கிறார். அவர் பின்னாளில் இஸ்லாத்தை தழுவினார். இஸ்லாத்தை தழுவியது மட்டுமல்ல, அவர் செய்த குற்றங்களுக்காக அவர் கடைசியில் என்ன பண்ணார்னா இந்தியா முழுவதும் நூற்றுக்கணக்கான மசூதிகளை கட்டினார். இது வரலாறு. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா குஜராத் இனப்படுகொலையில சங்க பரிவாரங்களோடு அன்றைக்கு சங்கியாக இருந்த ஒரு நபர் முன்னணியில் நின்று ஏராளமான கொடூரங்களை நிகழ்த்துகிறார். பின்னாளில் அதற்காக அவர் வந்து ரொம்ப மனம் வருந்துகிறார். மனம் வருந்தி RSS காரனால அம்பலப்படுத்தக்கூடிய விஷயங்களை இந்தியாவில் சகோதரத்துவம் வேணும், இந்து முஸ்லீம் ஒற்றுமை தேவைன்னு சொல்லி எந்தெந்த இடங்களிலெல்லாம் வாய்ப்பு இருந்ததோ அங்கே இடங்களெல்லாம் தன்னை வெளிப்படுத்தி RSS எவ்வளோ பெரிய சிக்கலான ஒரு அமைப்பு, பிஜேபிக்காரன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத ஒரு தோலுரித்து காட்டி கொண்டிருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒன்றும் இல்லைங்க, நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் பத்தேப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், இந்த இடத்துல நூரிஜாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்றி எண்பது வருட பழக்கமுள்ள ஒரு மிகப்பெரிய மசூதி. அந்த மசூதியினுடைய பின்பாகத்தை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனால் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கிறத கூட பொருட்படுத்தாமல் அந்த மசூதியினுடைய பின்பகுதியை இடித்து தரைமட்டமாக்கியிருக்கு. ஏற்கனவே அஜ்மீரில் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சம்பல்ல அஞ்சு பேரை சுட்டு கொன்னுட்டாங்க. இதெல்லாம் இந்தியா பூரா நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம். இப்போ இடிச்சிட்டாங்கன்னா அந்த இடத்துல திரும்ப கட்ட முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு கட்டிடம் இருந்த இடத்துல, ஒரு ஒரு வழிபாட்டுத்தலம் இருந்த இடத்துல அதை வந்து இடிச்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப அந்த இடத்துல கட்ட முடியாது. அதற்கு சட்டம் வந்து அனுமதிக்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த நேரத்தில் எவ்வளோ வேகமாக இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு கையில் அதிகாரம் இருக்கிறதுனால இப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் வேறு விதமாக சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள் இல்லையா? இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய சூழ்ச்சிகள், ஆர்எஸ்எஸ்னுடைய தந்திரங்கள், ஆர்எஸ்எஸ்ஸில் இருப்பவர்களாலே இன்றைக்கு அது அப்படி இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையாக கொண்டு வரக்கூடிய காட்சியை பார்க்குறோம். நமக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மும்பை கோர்ட்டில் இன்னும் ஒரு வழக்கு இருக்குது. ஆர்எஸ்எஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு நபர் ஆர்எஸ்எஸ் எப்படி வந்து பல்வேறு இடங்களில் வெடிகுண்டு வைக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க, பயிற்சி கொடுக்கறதுக்கு இராணுவத்தில் முன்னாள் வேலை செஞ்சு கொண்டிருந்த அதிகாரிகளெல்லாம் எப்படி இதுக்குள்ளே கொண்டு வராங்க அப்படிங்கிறதுக்கான வழக்கு இன்னமும் நடந்துட்டுருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.